இஸ்லாம் என்றால் அமைதி. இது அமைதி மார்க்கத்தை பின்பற்றுகிற நம்முடைய வாழ்க்கையில் அமைதி வர வேண்டாமா? என் தனிப்பட்ட வாழ்வு அமைதியாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்தை, ஒரு உன்னதமான ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிற எனக்கு நிம்மதி இல்லை என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். என்னுடைய வாழ்வில், என்னுடைய குடும்ப வாழ்வில், என்னுடைய சமூக வாழ்வில் எனக்கு பெரும் நிம்மதி தேவைப்படுகிறது. எனவே தான் இங்கே வாசித்து காட்டினார்களே ஆரம்பத்தில் ஒரு சூரத்து நிசாவுடைய வசனம். அதில் அல்லாஹு தாலா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த அண்டை வீட்டுக்காரரை அல்லாஹு தாலா சொல்கிறான், எனக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்கிறான். அதே பட்டியலில் அல்லாஹு தாலா சொல்கிறான், உங்கள் பெற்றோரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்றொரு பட்டியலையே அல்லாஹு தாலா சொல்கிறான். யாரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற பட்டியலை சொல்லுகிற போது முதலாவது உங்கள் பெற்றோரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அடுத்தது பணியாளர்களை சொல்கிறான், வேலைக்காரர்களை சொல்கிறான். அடுத்தது அல்லாஹு தாலா அண்டை வீட்டாரை சொல்கிறான். உங்கள் பெற்றோரோடு நீங்கள் எப்படி நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அதே முறையில் நீங்கள் உங்கள் அண்டை வீட்டுக்காரரோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெற்றோரையும் அண்டை வீட்டாரையும் ஒரே சமதளத்தில் வைத்து அல்லாஹு தாலா சமமாக அல்லாஹு தாலா சொல்கிறான். பெற்றோருக்கு நீங்கள் நோவினை கொடுக்க மாட்டீர்கள், அண்டை வீட்டாருக்கு நீங்கள் நோவினை கொடுக்காதீர்கள். பெற்றோரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வீர்கள், அண்டை வீட்டாரோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற கருத்தை அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறான்.